சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி நேயர்களுக்கு வணக்கம். சேலம் லா காலேஜ் பகுதியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை பார்த்த வீடு. லேண்டு வந்து ஆயிரத்து ஐம்பது சதுரடி. பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. தேர்ட்டி ஃபீட் ரோடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஹால், ஒரு master bedroom, attach toilet, car parking, duplex type stair கேஸுங்க. வீட்டுக்குள்ளாரியே படி இருக்குது. டைனிங், கிச்சன் இருக்குங்க. ஃபுல்லாக இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு லட்சம். இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமோட டாய்லெட்டு. தெற்கு திசை பார்த்த வீடு. பாருங்கள், இது டிவி யூனிட்டு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்டேர் கேஸ். இது வந்து டைனிங். டைனிங்லேருந்து உங்களுக்கு அப்படியே கிச்சன் இருக்குங்க. மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் ப்ளஸ் பால்கனி இருக்குது. அது இல்லாமல் ஒரு காமன் டாய்லெட் இருக்குது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஃபுல்லாகவே இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டோட இந்த வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. கார் பார்க்கிங்கோட மூணு பெட்ரூம், ஹால், கிச்சனுங்க. தொண்ணூறு லட்சம் மட்டுமே. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் கிளாஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான வீடுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ரெண்டு அட்டாச் டாய்லெட், வெளியே வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. இது ஃபஸ்ட் ஃப்ளோரோட மாஸ்டர் பெட்ரூம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் இருக்குது. இந்த தேர்ட் பெட்ரூமில் தான் உங்களுக்கு பால்கனி இருக்குது. வெளியே ஃப்ரண்டில் வந்து ரோட் சைடில் பால்கனி கொடுத்துருக்காங்க. மூணு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட்டோட புத்தம் புதிய வீடு விற்பனைக்குங்க. தெற்கு திசை பார்த்த வீடு, கார் பார்க்கிங்கும் இருக்குது. மெயினாக டிடிசிபி அப்ரூவ்டு, லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு இருக்குது. மேலும் இந்த வீட்டின் பற்றிய தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.